கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்றார். அன்று முதல் தமிழக பாஜக தனது இருப்பை தமிழக மக்களுக்கு ஆழமாக சொல்ல ஆரம்பித்தது. திராவிட எக்கோசிஸ்ட ஊடகத்தால் பாஜக தொடர்ந்து தமிழகத்தில் கார்னர் செய்யப்பட அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு ஒட்டுமொத்த தமிழக ஊடகத்தின் போக்கையே மாற்றினார். பாஜக வெறுப்பு ஊடகங்கள் கூட அண்ணாமலையின் ஊடக சந்திப்புகளை லூப் மோடில் போட்டு விடிய விடிய லைவ் செய்தது. அந்த அளவிற்கு அண்ணாமலை அனைத்து தரப்பினரையும் ஈர்த்தார். தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக உயர்ந்தார். அதேபோல் மற்றொரு புறம் திராவிட கட்சிகளுடன் சவாரி செய்தால் தொடர்ந்து நம் மீது பழிவந்து சேரும், கட்சியின் வளர்ச்சியும் தடைபடும். ஆகையால் நாம் தமிழர் கட்சி போல தமிழகத்தில் பாஜக திராவிட கட்சிகளின் துணை இல்லாமல் தனித்து நின்று வளர வேண்டும் என்பதில் அண்ணாமலை குறியாக இருந்தார். அதற்காகவே கட்சியை அனைத்து மட்டத்திலும் வளர்த்தெடுத்தார். அதிமுக தரப்பு பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் சிறுபான்மையினரின் வாக்குகள் அதிமுகவுக்கு வந்து சேராது என்ற எண்ணத்தில் அண்ணாமலையை காரணமாக காட்டி பாஜகவுடன் கூட்டணியை முறிய செய்தது அதிமுக. அதன் பின் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்கள், கொங்கு உள்ளிட்ட பல முக்கியமான பாராளுமன்ற தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாவது இடத்திலும் அதிமுக பல தொகுதிகளில் மூன்றாவது இடத்திலும் தள்ளப்பட்டது. பாஜக தனித்து பதினோரு சதவீதத்திற்கு மேல் வாக்குகளையும் கூட்டணியாக பதினெட்டு சதவீதத்திற்கும் மேல் வாக்குகளை அள்ளியது. அதிமுக துணை இல்லாமல் பாஜக வளரும் என்று எண்ணிக்கை அடிப்படையில் அண்ணாமலை நிரூபித்து காட்டினார். பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி கூட்டணி கணக்குகளை இ பி எஸ் போட ஆரம்பித்தார். கட்சி தொடங்கிய விஜயை கூட்டணிக்கு இழுத்து முதல்வராக்கி விடலாம் என்ற கனவு கண்டார். விஜயோ கூட்டணிக்கு வருகிறேன், எனக்கு முதல்வர் பதவி வேண்டும் என்று தனது ஆசையை தெரிவிக்க அக்கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்காமலேயே முறிந்துவிட்டது. அதன் பின் எப்படியாவது அதிமுக வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும், தான் மீண்டும் முதல்வராக வேண்டும், அதற்காக அசுர வேகத்தில் வளர்ந்து வரும் பாஜகவை கூட்டணியில் சேர்த்துக் கொண்டால் நிச்சயம் பலன் கிடைக்கும் என்று எண்ணி அமித்ஷாவை டெல்லியில் சென்று சந்தித்தார் இ பி எஸ். அதன் பின் சென்னையில் இ பி எஸ் ஐ வைத்துக் கொண்டு கூட்டணியை அறிவித்தார் அமித்ஷா. அதே நாளில் நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்றார். இந்த அடுத்தடுத்த சம்பவங்கள் பாஜக தொண்டர்களை ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்த்திவிட்டது. மோடி பிரதமர் ஆவதற்கு கூட்டணியிலிருந்து உதவாத இ பி எஸ் ஐ ஏன் நாம் முதல்வராக்க உதவ வேண்டும் என்ற பல கேள்விகள் இன்னமும் பாஜக தொண்டர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. இப்படி இருக்க அதிமுக தலைவர்கள் யாரும் விஜயை பொதுவெளியில் விமர்சிக்க வேண்டாம் என்ற வாய்மொழி உத்தரவை இ பி எஸ் வழங்கியிருப்பதாக தெரிகிறது. விஜய் தரப்போ அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்தால் நிச்சயம் கூட்டணியில் தலை வைக்க மாட்டோம் என்று சொல்லி வர, எதனால் இ பி எஸ் இன்னமும் விஜய்க்கு துண்டு போடுகிறார் என்ற கேள்வி நம்மிடையே எழுந்துள்ளது. ஒருவேளை விஜய் அதிமுக கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் அமித்ஷாவால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட பாஜக கூட்டணியை கழட்டிவிட இ பி எஸ் கடைசி திட்டமாக கூட வைத்திருப்பார் எனவும் அரசியல் விமர்சகர்கள் கருதி வருகின்றனர். இந்த நிலையில் ஒருவேளை இ பி எஸ் அப்படி செய்யும் பட்சத்தில் அண்ணாமலையை பாஜக தலைவராக மீண்டும் ஆக்காமல் அவரை நேரடியாக முதல்வர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலில் களமாட அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.